ஏற்கனவே நாலு படுகொலையில் இந்த காவல் நிலையம் செய்திருக்கிறது. காவல் நிலையங்களில் சாதிய தாண்டவம் ஆடுகிறது.
அதை வச்சு ஏன் இங்கே இவ்வளோ பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க?
ஒரு நாளைக்கு ஆறு படுகொலைகள் தமிழ்நாட்டில்.
வழக்கு கேள்விப்பட்டீங்களா? அடிச்சே கொன்றிருக்காங்க.
காரை ஓரமாக நிப்பாட்டுங்கன்னு சொல்லணும். அவனுக்கு கார் ஓட்ட தெரியாது. பருவத்திற்கு வராத பெண்ணை கூட நீங்கள் வச்சு கெடுத்து குட்டிச்சராக்குனீங்களடா.
நாடு எதை நோக்கி போயிட்டுருக்கு?
அதிகார திமிர் படைத்த அயோக்கியர்கள். செவப்பா ஒரு பெண்ணு அங்கே போய் காவல் நிலையத்தில் என் நகையை காணும்னு சொல்லிருச்சு.
புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த நிலைமை இருக்கான்னு கேட்குறேன்.
இரநூறுவா கொடுத்தா தான் உங்களுக்கு ஆள் கிடைக்குமே. பூட்ஸ் காலில் பின்னாடி இருந்து ஒருத்தன் உதைகிறதான், முன்னாடி இருந்து ஒருத்தன் உதைக்கிறது எப்படி இருக்குது? இந்த ரெண்டு திருட்டு திராவிட கும்பலையும் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். கேடுகட்ட காவல் நிலையங்கள், நாதாரிகள் கூட்டம் நாட்டை ஆளுகிறது. என்ன கட்டுக்கோப்பு இருந்துச்சு?
இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பு இல்லையா? மக்கள் த்ரீ சிக்ஸ்டி நைன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் தமிழ் தேச ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இருக்கிறேன்.
நாடு எதை நோக்கி போயிட்டுருக்கு? தம்பி அஜித்குமாரோட வழக்கு கேள்விப்பட்டீங்களா? அடிச்சே கொன்றிருக்காங்க சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையம் காவல் நிலையத்தில். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, காவல் நிலையத்துக்கே கூட்டிகிட்டு போகல. அதாவது ஒரு திருட்டு வழக்கு, ஒரு சங்கிலியை திருடிட்டதா, நகையை திருடிட்டதா ஒரு வழக்கு. ஆனால் காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போகலை, எஃப்ஐஆர் போடப்படலை. ஒரு கம்மாக்கரையில் வச்சு அடித்து கொன்னதா சொல்கிறாங்க. நாடு எங்கே போயிட்டுருக்கு?
நாசகர சக்திகளிடம் இந்த நாடு சிக்குண்டு ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளாகிறது. மருவிருக்கும் கூந்தல் மனையால் அருகில் இருக்க தாலி எருமோ என்று ஒரு தமிழிசை புலவன் இதே கல்லலுக்கு பக்கத்தில் இருக்கிற திருபுவனத்தில் இருந்துதான் அடர்ந்த வனப்பகுதிக்குள் சென்று கொண்டிருக்கிறான் மனைவியோடு. சில கயவர்கள், திருடர்கள் தாலியை அறுத்து கொண்டு சென்று விடுகிறார்கள். ஓனா சிறுவயலை தலைமையிடமாக ஆண்டு கொண்டிருக்கிற சின்னமருதிவிடம் வந்து, உமது தேசத்தில் இவ்வளவு பெரிய திருட்டு கும்பல் நடமாடுகிறதே என்ன மன்னா என்று அந்த தமிழிசை புலவன் சொன்னான். அதான் மருவிருக்கும் கூந்தல் மனையால் அருகில் இருக்க தாலி அருமோ இரவு உனக்கு என்று சொல்லுகிறார். கடையேழு வள்ளல்களில் ஒருவராக விளங்கிய பாரியாண்ட பரம்புமலைக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்புவனத்தில் சமத்துவத்தை பேணி காப்பதற்காக தன் இறுதி மூச்சு வரை போராடிய பசும்பொன் திருமகனார் பிறந்த புண்ணிய தேசத்திற்கு பக்கத்தில் இருக்கிற திருபுவனத்தில் குதிரை வாங்குவோமா கோவில் கட்டுவோமா என்று பாண்டிய மன்னனின் அவைப்புலவனாக விளங்கிய மாணிக்க வாசகன் தங்கியிருந்து கோவிலையே கட்டிவிடுவோம் என்று தீர்மானித்த திருபுவனத்தில் வேலு நாச்சியார் முத்து வடுகநாதர் இறப்பிற்கு பிறகு ஆற்காடு நவாப் படைகளிடம் தஞ்சமடைவதற்கு முடிவெடுத்த தலைநகரமாம் திருபுவனத்தில்
இல்லை, வரலாறுல நிறைய கதைகள் இருக்குது. திருபுவனத்துக்கு நிறைய வரலாறு இருக்குது.
கொடுங்கோன்மை கொடுங்கோன்மை நடந்திருக்கிற காட்டாட்டு தற்பராட்சி சிவகங்கை சீமையில் அரங்கேற்றமாயிருக்கிறது.
அது அது
ஏற்கனவே நாலு படுகொலையில் இந்த காவல் நிலையம் செய்திருக்கிறது என்று மக்கள் பேசுகிறார்கள்.
இதே காவல் நிலையத்தில்
நாலு பேரை கொண்டிருக்கான் அயோக்கிய பயலுக. அந்த அயோக்கிய பையன் யாராரு?
சரி
ஒரு ஆறு அயோக்கியம் இருக்கான். பிரபுங்கிறவன், பித்தலாட்டக்காரன், சங்கர்கிறவன், ஆனந்தன் ஒரு அயோக்கியன், ராஜா, கண்ணன் ஒரு களவாணிப்பைய, மணிகண்டன்கிற மனிதநேயமற்றவன். மொத்தம் ஏழு பேர். அதில் ஒருத்தரை தப்பிக்க விட்டுருக்காங்க, ஏன்னு தெரியல. அந்த ஆறு காவலர்கள் என்று சொல்லக்கூடிய அதிகார திமிர் படைத்த அயோக்கியர்கள் தம்பியை அஜித்குமார், வயது இருபத்தி ஏழு, திருமணம் ஆகி ரெண்டு மாதம், ரெண்டே மாதம்.
திருமணம் ஆகி
அப்பா செத்து அப்பா செத்து சில வருடங்கள் முதல்லேருந்து சொல்லி வரேன்.
சில ஆக்சுவலி அங்கே என்ன தான் நடந்தது, எதுக்காக வர
அவன் அங்கே இருக்கிற madapuram பத்ரகாளியம்மன் கோயில் அங்கே ஒரு காவலாளியாக தற்காலிக பணியாளராக வேலைக்கு சேர்ந்து கல்யாணத்துக்கு பிறகு தான் குடும்பம் வறுமையில் வாடுகிற நேரத்தில் கோயிலின் வருமானத்தை வைத்து சம்பளம் வாங்கி தன் குடும்பத்தை நடத்த வேண்டும் என்று கனவு கண்ட தம்பி. என்ன நடந்தது? மதுரை திருமங்கலத்திலிருந்து ரெண்டு பெண்கள், சிவகாமின்னு ஒன்று, நிக்சிதா அப்படிங்கிற ஒரு ஒரு அம்மா, ரெண்டு பேரும் தன்னுடைய மகிழுந்துல வர்றாங்க. கீழவளவு அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து காரை நிறுத்திட்டு காலை உணவை பரிமாறுறாங்க. நான் பேசி கொண்டிருக்கிற இந்த நாள் மேலவளவு முருகேசன் படுகொலை தினமான நாள். நினைவூட்ட கடமைப்படுத்திருக்கிறேன். வந்து காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டு கார் எடுத்துகிட்டு வராங்க. நான் கேள்வி வைக்க விரும்புகிறேன். மதுரையிலிருந்து வந்தவர்கள் வாகனத்தை நிறுத்தும் இடத்தில் நிப்பாட்ட ஏன் தயங்கினார்? ஏன் தம்பி அசித்குமாரை அந்த காரை ஓரமாக நிப்பாட்டுங்கன்னு சொல்லணும்? அவனுக்கு கார் ஓட்ட தெரியாது. அவன் என்ன பண்ணுறான், அருண்குமார்னு ஒரு தம்பிக்கிட்ட கா சாவியை கொடுத்து அதை ஓரமாக நிப்பாட்டின்றான். அவன் நிப்பாட்டிட்டாங்க. பத்து மணிக்கு கோவிலுக்குள் சென்றவர்கள் பன்னிரெண்டு மணிக்கு வெளியே வர்றாங்க.
வந்த பிறகு சாவியை கொடுக்குறாங்க, கார் எடுத்து விடுறாங்க, அவங்க கிளம்பிடுறாங்க. ரெண்டு மணிக்கு அதே கீழே வளவு போய் சாப்பிடலாம் மதிய சாப்பாடுன்னு போகிறாங்க. மகிழுந்தினுடைய பின் இருக்கையில் அவங்க ஏதோ ஒரு பை கொண்டுட்டு வந்ததாகவும், அந்த பையில் துணிமணி இருந்ததாகவும், அதற்குள் பதினாலு பவன் நகை இருந்ததாகவும், இப்போ ஒம்பதரை பவுனில் வந்து நிற்கிறாங்க அயோக்கிய பயலுக. அதையும் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்புறம் பத்து பவுனுன்னாங்க. இந்த பதினாலு பவன் நகையை காணவில்லை என்று அந்த நிக்சிதா தன்னுடைய தாயாருடன் திருபுவனம் காவல் நிலையத்தில் வந்து வாய்மொழியாக ஒரு மனுவை சமர்ப்பிக்கிறார். வாய்மொழி, எழுதி கொடுக்கல.
எழுதி கொடுக்கல,
நகையை காணோம், காரை எடுத்து விட்டது யார், காரை ஓட்டினவன் யார் அப்படின்னா காவல்துறை. இந்த பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிற மூன்று நாலு இருக்கையில் யாரை உட்கார வைப்பாங்க தெரியுமா?
பெண்களை.
எதுக்கு?
அப்போ தான் வண்டி வேகமாக போகும்.
வடிவேல் கணக்கு தானே, அதே கணக்கு தான். செவப்பாக ஒரு பெண்ணு அங்கே போய் காவல் நிலையத்தில் என் நகையை காணும்னு சொல்லிருச்சு.
ம்.
அங்கே இருக்கிற குடிகார கூட்டம் மயங்கிருச்சு. அப்புறம் விசாரணை எப்படி போகும்? தீவிரமாக போகும்ல, அப்படி தான் போனது.
நிச்சயமா.
அதுக்கப்புறம் அவன் வேறொரு வழக்கு விஷயமா அங்கே ஒரு வக்கீல் வந்திருக்கிறார், யதார்த்தமாக வந்திருக்கிறாரு. அந்த வக்கீல்கிட்ட சொல்லி, அந்த அம்மா ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி கொடுத்துருங்கன்னு சொல்லி காவல் நிலையத்தில் இருக்கிற பொறுக்கி பயலுக சொல்லியிருக்காங்க. உடனே அந்த வழக்கறிஞர் எழுதி கொடுத்துட்டாரு. அது சட்டம் தெரிஞ்சவரில் அவர் நுணுக்கமாக எழுதி கொடுத்துட்டாரு.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு எஃப்ஐ எஃப்ஐஆர் போடாமையே தேடி இருக்காங்க ஆளை. கோயில் வளாகத்தில் காவலாளியாக இருந்ததா,
கம் ரிட்டனாக கம்ப்ளைண்ட்டே வாங்காமல் தேடி இருக்காங்க.
ஆ அதெல்லாம் அறிவுபூர்வமாக வேலை செஞ்சுருக்கிறாங்க அயோக்கிய பயலுக.
ஆ ஆமாம், அதை தான் சொல்கிறீங்க. சும்மா வாய்மொழி கம்ப்ளைண்ட்டுக்கு தேடி இருக்காங்க.
இப் தோல் சிவப்பை பார்த்துட்டாங்கல்ல, எப்படி சும்மா இருப்பானுங்க? உடனே பயங்கர தேடுதல். எப்போதுமே அங்கே வெள்ளி செவ்வாய் பயங்கர கூட்டமாக இருக்கும் அந்த கோயிலில். பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம். போய் ஆளை தூக்கிட்டானுங்க. சரி, கார் எடுத்து விட்டவன் அருண்குமார்.
இல்லை, அதானே அது கோயில் தானே, அது கோயில் தானே.
இருங்க, கோயில்.
அது என்ன ஒரு ஸ்டார் ஹோட்டலா வேலட் பார்க்கிங் மாதிரி நீ எடுத்து ஓரமாக விட்றான்னு சொல்கிறதுக்கு?
இப்போ நான் அந்த இந்த சந்தேகங்களை தான் நான் எழுப்பிக்கிட்டே வரேன். இப்போ அருண்குமார் காரை எடுத்து விட்டவன் அவனையும் பிடிச்சிட்டிங்க. கார் எடுத்து விட சொன்னவன் அஜித்குமாரையும் பிடிச்சிட்டிங்க. அவங்க தம்பி நவீன் ஒருத்தன், அவன் வீட்டில் இருங்க, அவனை போய் ஏன் பிடிச்சிய? ஊரில் இன்னும் ரெண்டு பேர், மொத்தம் அஞ்சு பேர் கணக்கு. நான் ஏற்கனவே ஒரு வலையொலித்தளத்தில் பேசியிருக்கிறேன், ஞாபகம் இருக்கிறது. ஆறு மாதங்களுக்கு முன்பு சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் இருக்கிற காவல் நிலையங்களில் சாதிய தாண்டவம் ஆடுகிறது. அதில் குறிப்பாக சிவகங்கையில் கானாடுகாத்தான், பள்ளத்தூர், செட்டிநாடு, காரைக்குடியில் இருக்கிற மூன்று காவல் நிலையங்கள், குன்றக்குடி காவல் நிலையம், பிள்ளையார்பட்டி காவல் நிலையம், என்று அடுக்கடுக்காக செவலூர் காவல் நிலையம், இப்படி ஏகப்பட்ட காவல் நிலையங்களில் சாதிய மேன்மை ஆதிக்கவாதிகள் தலை தூக்கி நிற்கிறார்கள். நான் கேள்விப்பட்டேன், ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். எஸ்பி அந்த அளவுக்கு மிரட்டுவானா அவனா அவரை, ஏன்னா அவன் எஸ்சி. டிஎஸ்பி வந்து மிரட்டுவானா,
ம்.
வேணுமேனே தூக்கி அவனை அடிக்கிறது. பள்ளத்தூர் காவல் நிலையத்தில் நடந்திருக்குதுலாம், சிவகங்கை மாவட்டம். நான் சொல்கிறது எல்லாமே
இல்லை எனக்கு
பறையர்கள் பள்ளர்கள் வேலை செய்தால் அவமானப்படுத்தி தான் அவங்கள அப்புறப்படுத்துறது.
இல்லை எனக்கு ஒரு சந்தேகம். இல்லை எனக்கு ஒரு சந்தேகம். அது எதுனா புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும்தான் அந்த நிலைமை இருக்கான்னு கேட்குறேன்.
இப்போ நம்ம பேச வேண்டிய தேவை என்ன தெரியுமா இருக்குது? புதுக்கோட்டையில் தானே மலந்தண்ணியை குடித்தவனே குற்றவாளி ஆகிட்டான். வடகாடு கலவரம் எங்கே நடந்துச்சு?
புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம்,
வேங்கவயல் எங்கே இருக்குது? அதனால தான் அதை சொல்கிறேன். இப்போ இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு? இது நாலாவது சம்பவம் சிவகங்கை மாவட்டத்துக்குள்ள திருப்புவனம் காவல் நிலையத்தில்.
சிவகங்கை மாவட்டம்.
இப்போ இந்த அயோக்கிய பயல்களுக்கு எதுக்கு வேலை? இடைநீக்கமா? எதுக்குடா இடைநீக்கம்? நான் ஒரு கொலை பண்ணுறேன், இருங்க, நான் ஒரு கொலை பண்ணுறேன்
சில அவங்க மேலே இல்லை சார், அவங்கள இது காவல் இடைநீக்கம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. அவங்க மேலே எதுவும் என்கொயரி பண்ணலையா? என்கொயரி வைக்கலையா?
நான் ஒரு கொலை பண்ணிடுறேன், என்னை பார்த்து கைது பண்ணுவீங்களா, பார்க்காம கைது பண்ணுவீங்களா? விசாரித்து கைது பண்ணுவீங்களா, விசாரணை இல்லாமல் கைது பண்ணுவீங்களா?
விசாரிச்சு தான் இது பண்ணணும். கொலை கொலை பண்ணியா இல்லையா என்னங்கிற விஷயங்களை கேட்டு தான்.
அப்போ அந்த அந்த இப்போ பணியிடை நீக்கம் எதுக்கு? பணியிடை நீக்கம் எதுக்கு?
எனக்கு தெரிஞ்சுட்டு கண் துடைப்பு.
அவன் ஆறு பேரும் குற்றவாளின்னு தெரிஞ்சிருக்கு, தெரியாமல் க கண்துடைப்பு உங்கள் பாணியில். இப்போ அவன் பணியிடை நீக்கம், அப்படித்தானே? அவனை ஏன் அரெஸ்ட் பண்ணல அந்த ஆறு பேரையும்?
சரி, கொஞ்சம் இல்லை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கல்லூரியில் அரசு சார்ந்த ஒரு விழா நடக்கும்போது அங்கே வந்து டிவிகேயோட, அதாவது விஜயோட ஒரு படத்தை எடுத்து காமிச்ச அந்த பையனுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சுன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
அதிகாரம் இருக்குமா? ஆமாம், அவனை தூக்கி கொண்டே போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரித்து
ம். இத்தனைக்கும் எந்த ஒரு எஃப்ஐஆர் போடலை, நம்ம மேலே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது.
அது என்ன அணுகுமுறை?
ஸோ எந்த ஒரு ஒரு கேஸும் போடலை.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு கல்லூ நான் ஒரு ஒரு கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கள கூட்டியாந்து கூட்டத்தை காட்டணுங்கிறதுக்காக நிப்பாட்டினதே தப்பா இல்லையா?
அவனை கொண்டு போய் ஸ்டேஷனில் உட்கார வைக்கிறதுக்கு அவன் என்ன கிரிமினல் குற்றம் பண்ணான்? தப்பு தான்.
எதுக்கு அதை கூட்டிகிட்டு வந்தீங்க? அவனுக்கு என்ன தெரியும்? அவன் கல்லூரி படிப்பை படிக்கிறவன். அவனை கொண்டாந்து ஸ்டாலின் வந்து ஒரு கூட்டத்தை கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாரு. அந்த கூட்டத்தில் வந்து ஆளே இல்லை. உடனே கல்லூரியில் இருக்கிற அது என்ன இப்போ நியூ கல்லூரியா, நியூ காலேஜ், அங்கேருந்து கூட்டியாந்து உட்கார வச்சுட்டீங்க.
நியூ காலேஜ்
நான் என்ன கேட்குறேன்னா, இரநூறுவா கொடுத்தா தான் உங்களுக்கு ஆள் கிடைக்குமே,
இரநூறுவா உடன்பிறப்புகள் தான் நிறையா இருக்காங்க.
அப்புறம் ஏன் அவங்கள கூப்பிடல? ஏன்னா இதுதான் காவல்துறையினுடைய அராஜகம். நேற்றைய தினம் ஒரு பதினாலு நாட்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் நடந்தது. எட்டு வயது சிறுமியை காணும். அந்த குழந்தைக்கு தாய் இல்லை. அது யாரை பார்த்தாலும் அன்பொழுக பேசும், ஏன்னா குழந்தை தானே. அந்த பகுதியில் சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி, சப் இன்ஸ்பெக்டர் ராஜீவ்னு ஒருத்தன் குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்கேன். சரி, ஏதோ பாசத்தில் கூட்டிகிட்டு போகாமல் இருக்குன்னு விட்டுட்டாங்க. பாலியல் துன்புறுத்தல்.
இதுக்கு கருணாகரன் ஒரு இன்ஸ்பெக்டர் பதில், டீ அனுப்பு டீம் நான் அனுப்புகிறேன், அது என்னென்னு விசாரிக்க சொல்கிறேன். குழந்தைய கொடுங்கங்க, காலையில் அனுப்புகிறேன். எப்படி இருக்குது பதில்? பெத்தவன் குழந்தைய கேட்டால் கொடுக்க முடியாது தானே. இது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க அப்பா வந்து கதறாரு, பாலியல் சீண்டல் நடைபெற்றதாக புகார் அளிக்க போகிறாரு, புகார் எடுத்துக்கொள்ளப்படவில்லை.
இந்த இல்லை இல்லை இந்த மாதிரியான இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம், இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள்லாம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நடந்திருக்கா?
ஏன் வாச்சாத்தியில் நடக்கலையா?
அதாவது என்ன சொல்றது, காவல்துறை எவ்வளோ கட்டுக்கோப்பாக இருந்தது தெரியுமா? இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பு இல்லையா
என்ன கட்டுக்கோப்பு இருந்துச்சு? தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரை ஜெயலலிதா ஆட்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவங்க கையில்?
அனுபவிச்சிருக்கிறீங்களா? வீரப்பனாரை பார்க்காத மனிதர்கள் எல்லாம் மாதேஸ்வரமலை சித்திரவதை கூடத்தில் கொண்டு போய் சிதைத்த வரலாறு.
நீங்கள் நினச்சேன் நீங்கள் அங்கே அதை கொண்டு போய் அங்கே க கனெக்ட் பண்ணுவீங்களா கனெக்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சேன்.
அப்போ அதுக்கு பேர் என்ன? நீங்கள் ஜெயலலிதாவை குறிப்பிட்டதுனால நான் பேசுகிறேன்.
ம் நான் இங்கே
ஏரிக்கரையில் கொண்டே பதினெட்டு பெண்களை, இன்னும் சொல்ல போனால் பருவத்திற்கு வராத பெண்ணை கூட நீங்கள் வச்சு கெடுத்து குட்டிச்சராக்குனீங்களடா உங்கள் அதிகார வர்க்கப்படை. அதுக்கு பேர் என்ன?
அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ம ஒரு தனி மனிதனை தேடுறதுக்காக போன ஒரு அதிரடி படைகள் அவங்க பண்ண அட்டூழியம் அது வேற கதை.
அதுக்காக
நான் இங்கே நாட்டுக்குள்ள மக்களுக்காக செயல்படுற காவல் நிலையங்களை இந்த மாதிரியான சந்த இந்த மாதிரியான
என்ன அது வேற கதை? நீங்கள் ரெண்டு ரெண்டு திராவிட இயக்கங்களும் இந்த தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்தப்பட வேண்டிய இயக்கங்கள், தொடைத்தடிக்கணும். நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக வெண்மணி நிகழ்ச்சி நடத்து.
நித்தம் நித்தம் மக்கள் அச்சப்படுற மாதிரி காவல்துறை நினச்சி அச்சப்படுற மாதிரியான சம்பவங்கள் அந்த அம்மையார் இருக்கும்போது அந்த மாதிரியான அச்ச நிகழ்வுகள்லாம் வந்து நடக்கலைன்னு நான் சொல்கிறேன்.
நான் கேட்கிறேன், எடப்பாடி தாமிரபரணி படுகொலை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? ஸ்டெர்லைட் ஆட்டை ஆலை பிரச்சனை இந்த டெட்பாடின்னு ஒருத்தர் இருந்தாரே,
ஆனால் அம்மையார் இருக்கும்போது சொன்னேன்,
நான் கே அது யாரோட ஆட்சி?
அம்மையார் இருக்கும்போது சொன்னேன்.
அம்மையார் இருக்கிறாங்க, அம்மையார் இருக்கும்போது நடைபெற்ற அட்டுழியங்கள் கணக்கில் அடதாங்க.
அவங்க இல்லை, அதுக்கப்புறம் பிஜேபி ஆட்சிங்க அது.
ஆ என்ன
அதான் ஓனர்ஷிப் மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி ஆட்சி தான் இங்கே இருந்துச்சு.
நாவரசு படுகொலை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? அதெல்லாம் என்ன? இந்த ரெண்டு திருட்டு திராவிட கும்பலையும் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும்.
நான் இதுவே நான் உங்கள்ட்ட ஒரு விஷயமா கேட்கணும்னு நினச்சேன். அது என்ன சொல்றது, திராவிடம்னா என்ன, தமிழ் தேசம்னா என்ன?
திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான். ஆரியத்திற்கு நேர் எதிரான சொல் திராவிடம்.
சரி, நீங்கள் எதை ஆதரிக்கிறீங்க? நீங்கள் எதை ஆதரிக்கிறீங்க?
ரெண்டு வெவ்வேறு இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் எதை ஆதரிக்கணும்? அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஆரிய கூட்டத்தை எதிர்க்க வேண்டுமானால் ஆரியத்திற்கு அப்பாற்பட்டு இருப்பவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சொல்லாடல் திராவிடம். அதுக்கு மொழிக்கூறு இல்லை, அது இனக்கூறு அல்ல, அதற்கென்று ஒரு எல்லை வரைபடங்கள் கிடையாது. அது ஒரு சொல்லாடல்
சொல்லாடல் மட்டுமே தானே.
மட்டுமே தான்.
அதை வச்சு ஏன் இங்கே இவ்வளோ பேர் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க?
பண்ணா தானே சம்பாதிக்க முடியும், கோடிகளில் திளைக்க முடியும், ஆண்டாண்டு காலத்துக்கு வ வளர்கிற பரம்பரை பரம்பரை பிள்ளைகளுக்கு பயன்படுத்தப்பட வேணும். இப்போல்லாம் எவனும் தலையணை வச்சு படுக்கிறதுல பணத்தை வச்சு தான் படுக்கிறான். எவனும் பெட்டு விரிக்கிறதுல பணம் பெட்டு தான் போடலாம். அதான் திராவிட திராவிட மாடல் ஆட்சியா?
சரி,
திருட்டு மாடல் ஆட்சி டூ பாயிண்ட் ஜீரோ.
எப்படி இருக்குது இது? என்ன ஆட்சி நிர்வாகம் நடக்கிறது தமிழ்நாட்டில்?
சொல்லுங்க, அதைத்தான் நானும் கேட்குறேன். என்ன நடக்குது? என்ன அவல நிலையில இருக்கோம் நம்ம?
ரொம்ப மோசமான ஒரு நாளைக்கு ஆறு படுகொலைகள் தமிழ்நாட்டில். நாம் பேசி கொண்டிருக்கிற இந்த நேரம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையை எவராலும் இந்த மண்ணை விட்டு அகற்றிவிட முடியாத படுகொலை. இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு
ஒரு வருஷத்துக்கா?
ஒரு வருஷத்துக்கு. இன்றைக்கி தான் என்கிட்ட பேசினார் முப்பதாம் தேதி. கருணாபுரம் கள்ளச்சாராய சாவுகளை படம் பிடித்தாயா, என்ன அங்கே பிரச்சனையாமே, யார் அவன் இடத்துல கேட்டறிந்தார். இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு. காலைல பதினோரு மணிக்கு தான் பேசினார். அதான் அவருடைய அவருக்கும் எனக்கும் நடந்த கடைசி உரையாடல்.
கண்டிப்பா.
ஒரு ஆளுங்கட்சி, அந்த கட்சியினுடைய முதல்வர் போட்டியிடுகிற தொகுதியிலேயே ஒரு மாநில தலைவர் படுகொலை செய்யப்படுகிறார் என்றால் இதுவரை நீதி உண்டா?
விசாரணைகள் போயிட்டு இருக்கு.
என்ன விசாரணை?
அப்படிதான் சொல்றாங்க.
ஷோ காட்டுறீங்களா?
அப்படிதான் சொல்றாங்க.
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஷோ காட்டுறீங்க.
சில நம்மளே இதை பத்தி
கொலையாளிகளை அப்படியே கூட்டி வந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆசர்படுத்தி விட்டு கூட்டிகிட்டு போகிறது.
இல்லை நம்மளே வந்து நம்மளே இதை பற்றி நிறையா பேசியிருக்கோம். தம்பி இப்போ தம்பியோட அஜித்குமாரோட வழக்குக்கு வருவோம்.
ம்
தம்பிக்கு என்ன நேர்ந்தது அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ தம்பி அஜித்குமார் அவர்கள் முட்டிக்கால் போட வச்சு பின்னங்கை இரண்டையும் கட்டி, இந்த சத்தி மசாலான்னு ஒரு பொடி இருக்குல்ல, அதில் மிளகாய் பொடி பதிமூணு பாக்கெட் வாங்கிட்டு வந்து கரைச்சி, இந்த பாத்ரூம் கழிவறை போகிறோம்ல, அந்த சக்கு எங்கேன்னு எடுத்துருக்காங்க, திருடி இருக்காங்க. அதில் கரைச்சி மூக்குலையும் வாயிலையும் கண்ணுலையும் ஊற்றி அடிச்சிருக்காங்க. இந்த பைபர் கம்பு இப்போ ஒன்று வந்திருக்குல்ல, போலீஸ்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, இல்லை கண்ணாடி மாதிரியே வச்சுருப்பானுங்க ஸ்ட்ரைலாக.
ஆமாம்.
ரெண்டு உடைக்கப்பட்டிருக்கிறது. யாரா அவங்களுக்குலாம் அந்த அதிகாரம் கொடுத்தது? எப்படி தெரியுமா செஞ்சுருக்காங்க? பின்னங்கையை கட்டி கண்ணை கட்டிட்டு உட்கார வச்சுட்டு பூட்ஸ் காலில் பின்னாடி இருந்து ஒருத்தன் உதைகிறதான், முன்னாடி இருந்து ஒருத்தன் உதைகிறது. எப்படி இருக்குது? சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு அவனுக்கு சிறுநீர் வராமல் ரத்தம் வந்திருக்கிறது. அவனுடைய மரணத்திற்கு காரணம் அதுதான். சரி, நகையை எடுத்து விட்டீர்களா? இவனை கொன்னுட்டீங்க, நகை பிடிச்சிட்டிங்களா?
சரி, இன்னும் ரெண்டு மூணு பேரை கைது பண்ணாங்களே, அவங்களோட நிலைமை?
கைது பண்ணலை யாரையும். விசாரணை கொண்டுல அஞ்சு பேரை அழைச்சிருக்காங்க. அதில் ஒருத்தன் தம்பி அஜித்குமார்.
தம்பியுமே அடிச்சிருக்காங்க. அது ம்
அவங்க தம்பியை அடிச்சிருக்கிறானுங்க. எப்படி அடிச்சிருக்காங்க தெரியுங்களா? முட்டிக்கால் போட்டு நிற்கிறோம்ல, கரண்ட கால்லே வச்சு அடிக்கிறது. அவன் என்ன செஞ்சிருக்கிறான், அடி தாங்க முடியாமல் சத்த நேரம் ஓய்வு கொடுக்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நொண்டி நொண்டிக்கிட்டு, நான் தான் நகையை எடுத்தேன், இந்த இடத்துல தான் புதைச்சி வச்சுக்கிறேன் வாங்கன்னு சொல்லி கோயிலுக்கு பின்னாடி கொண்டே காட்டியிருக்கான். அங்கே நகை இல்லை. கேட்டிருக்காங்க, எதுக்குடா எதுக்கு எங்கடா நகைன்னு. ஐயா நீங்கள் சத்த நேரம் அடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் போய் சொன்னேன்.
ஐயா நீங்கள் என்னை அழைச்சிட்டு போகும்போது என் கூட வேலை செஞ்சவன்லாம் பார்த்து என்னை அடிக்க விடாமல் தடுப்பதற்காக உங்களை கூட்டிகிட்டு போனேன் ஐயா. எப்படி இருக்கு? சரி, அதுக்கு பின்னாடி இருக்கிற மாட்டு தொழுவத்தில் கொண்டே வச்சு உரி உரின்னு உரிச்சிருக்காங்க. அங்கே தான் தம்பி இறந்தது தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு முன்னாடியே ஒரு தோப்பில் கொண்டே வச்சு அடிச்சது. ஏன் தெரியுமா காவல் நிலையத்தில் கொண்டு வச்சு அடிக்கல? ஏன்னு சொல்லுங்கள். சிசிடிவி இருக்குது.
அவங்க பண்ற தப்பு
தோப்புலையும் மாட்டு தொழுவத்துலையும் சிசிடிவி இல்லை. எப்படி ஐடியா? நான் கேட்குறேன், உன் பொண்டாட்டியை கையை பிடிச்சிருத்தானாடா? இந்த ஆறு பேர் பொண்டாட்டியை கையை பிடிச்சிருத்தானா தம்பி? இல்லை உங்கள் பிள்ளைகளை கதற கதற கற்பழிச்சானா? சொல்லுங்கள், என்ன குற்றம் செய்தான்? மரியாதைக்குரிய நீதியரசர், மதுரை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர், மதிக்கிறோம் நீதியரசரை, தலைவணங்குகிறோம், எஸ் என் சுப்பிரமணியன் அவர் ஒரு தானாக முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறோம் என்று சொன்னார்கள். மகிழ்ச்சி, வாழ்த்துதல். இதுவரை நாலு ஆண்டுகளில் இருபத்தி நான்கு காவல் தொடர்பான மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது என்று அவர் பதிவிடுகிறார். அதோடு சேர்த்து இன்னொன்றையும் பதிவிடுகிறார். அவன் என்ன தீவிரவாதியான்னு கேட்டிருக்கிறார். எவ்வளவு தவறான வார்த்தை. தீவிரவாதியாக இருந்தால் கொன்றுவீங்களா? தன் கருத்திலும் செயல்பாட்டிலும் நான் தீவிரமாக இருக்கிறேன், எனக்கு தமிழ் தேசியம் அமைய வேண்டும் என்று நான் போராடுகிறேன். அப்போ நான் தீவிரவாதி, என்னை சுட்டுக் கொன்றுவீங்களா?
இல்லை இல்லை அவர் அவர் கேட்டதுக்கான ஒரு நோக்கம் என்ன? தீவிரவாதியாக கூட இந்த அளவுக்கு அடிக்கக்கூடாது, இப்படி ஒன்று ஒரு விஷயத்த பண்ணியிருக்கீங்களே, இப்படி இப்படி எதுக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவர் கேட்டிருக்காரு.
அப்படி சொல்லலையே அவர். அவர் கேட்டதில் நியாயம் இருக்கிறது, ஆனால் கேட்ட சொல்லாடல் பிழையாக இருக்கிறது.
ம் சரி, இதுக்கு என்ன தீர்வு? தம்பியோட உயிர் போயிடுச்சு, செத்து போயிட்டான், கொன்னுட்டானுங்க, இதுக்கு என்ன தீர்வு?
ஆ ம் ஆ காசு கொடுத்து சமரசம் பண்ணுவானுங்க, வீட்டில் ஒருத்தருக்கு வேலை தருவோம்னு பேசுவானுங்க. தம்பி சாகும்போது எந்த வாகனத்தில் ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க தெரியுமில்ல? திமுக கொடிகட்டிய வாகனத்தில். தடுத்தது யார் தெரியுமா? அண்ணா திமுக காரன். ரொம்ப யோக்கியங்க ரெண்டு பேரும் தெரியுமா? தூத்துக்குடி ரெண்டு பேர் படுகொலை, பெலிக்ஸ் செரால்டு அவங்க அப்பா அடிச்சே தானே கொண்டீங்க.
ஆமாம்,
இன்னைக்கு வரை என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. எடப்பாடி சொல்கிறாரு, முதல்வரை பார்த்து கேட்குறாரு, ஜெய்பீம் படம் பார்த்து கதறி கதறி எழுது மூணு நாள் தூக்கம் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்களே அப்படின்னு சொல்கிறாரு.
கேட்டார். இல்லை, இவர் சொன்னார்ல, ஜெய்பீம் படம் பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஒரு மன வேதனையை கொடுத்துச்சு, இந்த மாதிரியான ஒரு ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார்.
கேட்டார்ல? ம் ஃபெலிக்ஸ் செரால்டு படுகொலையை போது ரெண்டு அப்பாவையும் அவரையும் படுகொலை பண்ணும்போது இங்கே இருக்கிற சூர்யா ட்விட்டர் பக்கத்தில் கதறினார் தெரியுமா? சிவகார்த்திகேயன் ஒருத்தர் கதறினார் தெரியுமா?
இப்போ ஏன் யாரும் கதறல?
ஏன் கதறல? அப்போ திமுகவுக்கு ஒரு நிலைப்பாடா, அண்ணா திமுகவுக்கு ஒரு நிலைப்பாடா? ரஜினிகாந்த் கதறினார் தெரியுமா? அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவராக இருந்த அவர் பேர் என்ன மறந்துட்டேன், இப்போ துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, ஆ உதயநிதி ஸ்டாலின், பேரு மறக்க மறந்துட்டேன்.
உதயநிதி ஸ்டாலின்.
அவர் என்ன சொன்னார் ட்விட்டர் பக்கத்தில்? வேதனையை சுமந்து திரிகிறேன், இது போன்ற சம்பவங்கள் இந்த மண்ணில் தொடர்ந்து நடக்க வேண்டுமா, தடுக்க வேண்டும் என்பதற்காக திமுகவிற்கு இந்த மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று ட்விட்டர் பக்கத்தில் போட்டீங்க. சொல்லி வரேன்.
இல்லை இல்லை
உங்கள் அத்தை கனிமொழியை விட்டு இருபத்தஞ்சு லட்சம் பணம் கொடுக்க சொன்னீங்க திமுக அறக்கட்டளை நிதியிலிருந்து. தம்பி அஜித்குமாருக்கு ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் திராவிட முன்னேற்ற கழக நிதியிலிருந்து கொடுக்க போகிறாங்கன்னு செய்தியை கேள்விப்பட்டேன். கொடுப்பாங்களா?
அப்புறம்
சரி, அன்னைக்கு வந்து மன உளைச்சலில் இருக்கிற ரெண்டு படுகொலையை பார்த்துருந்தீங்க. இப்போ தம்பி அஜித்குமார் மா இறந்துட்டார். ஏசி அறையில் இன்னும் தூங்குறீங்களா? சாயங்காலம் நாலு மணிக்கு தானே எந்திரிப்பீங்க போதும். காதுகளில் விழலையா? அந்த காட்சியை தொலைக்காட்சிகளில் பார்க்கவில்லையா? துணை முதலமைச்சர் உங்களுக்கு இது என்ன செவிடா?
இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நாட்டில் இருக்கு நடக்கவே கூடாது, மக்கள் நிம்மதியாக இருக்கணும்னா என்ன செய்யணும்?
தமிழ்நாட்டில் காவல்துறையே இருக்கக்கூடாது.
அது தவறான கருத்து. கா இல்லை அது தவறான கருத்து, அது தவறான கருத்து.
இல்லை, காவல்துறை இருந்தாவே இருங்க நான் சொல்கிறேன் கேளுங்க. ஏன் பத்து மணிக்கு மேலே சாராய கடையை பாதுகாக்கலையா?
அதெல்லாம் சொல்கிறேன்.
நான் வீதிக்கு வீதி குட்கா விற்கிறதை பா நான் கேட்குறேன், இருங்க, என்னை பேச விடுங்க.
இந்த மாதிரியான அவல நிலைகள், இந்த மாதிரி அவல நிலைகள்லாம் இல்லாமல் காவல்துறை காவல்துறையாக செயல்படுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்குறேன்.
இல்லை, என்னை பேச விடுங்க. என்னை இல்லை இல்லை என்ன என்னை பேச விடுங்க. பத்து மணிக்கு மேலே போய் கட்டிங் வாங்குறீங்களா? தின்னு கொளுத்து உடம்பை வளர்த்து வச்சுருக்கிறீங்களா? குட்கா விற்கிற வீதியில் போய் கட்டிங் வாங்குறீங்களா? மணல் கடத்துனா சமரசம் செஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட பணம் வாங்குறீங்களா? கிரானைட்டு கொண்டுகிட்டு போனால் அந்த லாரியை மடக்கி காசு பிடுங்குறீங்களா? இருசக்கர வாகனத்தில் மூணு பேர் போனால் பிடிச்சி அவனுக்கு ஒரு பத்தாயிரம் தண்டம் போடுறீங்களா? குடிச்சிருக்கிறியா ஊதுன்னு சொல்லி பத்தாயிரம் தண்டம் கட்டுறீங்களா? லைசன்ஸ் இல்லைன்னா பத்தாயிரம் கேட்குறீங்களா? வெள்ளைக்கூடை தாண்டிட்டா ஆயிரம் ரூபா கேட்குறீங்களா? அதில் எத்தனை பில் போடாது?
மேக்சிமம்
ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒரு நாளைக்கு வருமானம் குறைந்தது பதினஞ்சாயிரம் ஒரு நாளைக்கு. இல்லைன்னா இங்கே வண்டி ஓடாது. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், காவல்துறை வாகனங்கள் எங்கேயாவது பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு பார்த்த வரலாறு உண்டா? ஏன் அவங்களுக்கு எங்கே பெட்ரோல் அடிக்கிறாங்க
அதான் நான் எனக்கு அது சந்தேகம் இருக்குது. எங்கேருந்து வருது?
சொல்லுங்கள்?
பங்க்லேருந்து கேனில் வந்துடுதா?
ஆ, அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் வந்து ஊற்றிட்டு போகிறானுங்க. A four size paper bundle இருக்குல்ல, அது வாங்க அது கூட வாங்க துப்பில்லாத கேடுகட்ட காவல் நிலையங்கள்.
சார் அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். நான் தீர்வுக்கு கேட்குறேன்.
அப்புறம் அதுக்கு தான் நான் சொல்ல வரேன், காவல் நிலையம் இல்லை என்றால் குற்றங்கள் குறையும்.
இல்லை நான் இல்லை இல்லை ஐயா, காவல் நிலையங்கிறது ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம்தான், அது தேவை தான்.
ஏங்க நான் கேட்குறேன், அதை எப்படி சொல்றீங்க?
காவல் நிலையம் காவல் நிலையமாகவும் காவலர்கள் காவலர்களாக செயல்படுறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறேன்.
சிறைச்சாலையில் உட்காந்துக்கிட்டு சிறைச்சாலையில் உட்காந்துட்டு கொலை கொலையாளிகள் திட்டம் திட்டுறான்.
மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்குது, அதை காசுக்கு விற்காம முறையாக அவங்க பயன்படுத்தினாங்கன்னா, ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்தாங்கன்னா இந்த மாதிரியான அவல நிலைகள்லாம் வராதுங்கிறது என்னோட கருத்து. அந்த கருத்துக்கு நீங்கள் உடன்பட்டீங்கன்னா அது அந்த மாதிரி செய்ய சொல்லி சொல்லுங்க.
ஒரு நல்ல எஸ்பி இருப்பார் தெரியுமா?
நல்ல இன்ஸ்பெக்டர்லாம் இருக்காங்க, மண்ணை காக்கக்கூடியவர்கள், மகத்தான மனிதர்கள்லாம் தமிழ்நாட்டில் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய இருபது சதவீதம் பேர் இருக்கிறார்கள். அவங்கெல்லாம் என்ன தெரியுமா, ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம்னு சொல்லி புலகம்
மேக்சிமமான பர்சன்ஸ் அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஒரு விருப்ப ஓய்வுன்னு சொல்கிறாங்களே, தானாக முற்பட்டு வந்து ஓய்வு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்களா, அது மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க.
ஆ கொடுத்துட்டு போகிறாங்க. எதுக்காக எதுக்கு எதுக்காக
இந்த மாதிரியான அவல நிலைகள்ல இருக்கிறதுனால தான்.
அப்போ அதை அதை பற்றி என்ன பேசுறது?
அதுக்கு தான் சொல்கிறேன், அதுக்கு தீர்வு என்னன்னு கேட்டேன். நான் ஒரு விஷயத்த சொன்னேன்.
நல்ல நீங்கள் ஒரே இதை தான் சொல்கிறேன், நல்ல அதிகாரிகளே மனமாறுகிற போது நல்ல தலைவர்கள் எப்படி வருவாங்க? ஐயா நல்ல கண்ணு போய் ஆட்சி ஆள முடியுமா? அவர் தான் நல்ல தலைவர் எனக்கு தெரிஞ்சு. அதிகாரத்தை ஐயா நல்ல கண்ணுவிடம் கொடுத்து விடுவார்கள். என்ன சொல்லுவாங்க, வயசாகி போச்சு, நூற்றி மூணு வயசாயிடுச்சு, அவரை எப்படி பார்க்க சொல்லுவீங்க? ஏன் உங்கள் அப்பா எனக்கு யாருமே தெரியல.
ஏன் வேற யாருமே நல்லவர்களா தெரியலையா? கை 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 சுத்தமான ஆட்கள் தெரியலையா?
யார் யார் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
தெரியல. உங்களுக்கு கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நல்ல தலைவர்கள் உருவாக்கப்படவில்லை, உருவாகவும் இல்லை. நாதாரிகள் கூட்டம் நாட்டை ஆளுகிறது.
இப்போ ஆண்டுகிட்டு இருக்க பற்றி நான் சொல்லலை.
ம்
இதுக்கப்புறம் மக்கள் அவங்கக்கிட்ட மிகப்பெரிய ஆயுதம்னு ஒன்று இருக்குல்ல, ஓட்டு உரிமை. அதை சரியாக முறையாக பயன்படுத்தி ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்பாங்கன்னு நானும் நம்புகிறேன். இப்போ நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
நன்றி.